ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ காலையில் நாலு நாற்பத்தஞ்சு ஆகுது. இப்போ கோயிலில் இன்னொரு ஃபேமிலியோட பூஜை இருக்கிறதுனால அப்பா லேட்டாக தான் கிளம்புனாங்க. இப்போ தான் கிளம்புனாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு நான் வந்து உள்ளேயே உட்காந்துருந்தேன். அப்பா வந்து வெளியில் அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. குளிச்சுட்டு அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருந்தாங்க. அதனால் நான் வந்து உள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன். பசங்க கூட முகம் கழுவிட்டு நான் யோகாலாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்பா கிளம்புன அப்புறமா பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்கள்லாம் ஏற்கனவே எந் எழுந்திருந்தாங்க நான் யோகா பண்ணும்போது. அதுக்கப்புறம் ரொசைகரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சமைக்கிற இடத்துல திடீர்னு கதவு திறந்து வச்சுட்டு நான் பெருக்கிட்டு வெளியில் போயிட்டு வரதுக்குள்ளே டக்குன்னு ஒரு நாய் வந்து உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறமா அதை அடித்து விட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து கழுவி விட்டேன். ஜஸ்ட்டு வந்து நாய் இப்படி உள்ளே வந்து போனாலுமே ரொம்ப அதிகமாக வந்து வீடு வாசலெல்லாம் ஃபுல்லாக கழுவி விடணும். நல்லா நல்லா ஃப்ளோர் கிளீனர்லாம் போட்டு நல்லா கழுவி விட்டுட்டேன். ஃபுல்லாக எல்லா பக்கமும் கழுவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு பசங்களெல்லாம் டியூஷனுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடித்து அவங்களுக்கு எண்ணெய் தலையில் வச்சு தலை சீவி சாப்பிட கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பிட்டேன். அவங்க போ கிளம்புன அப்புறமா வந்து நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு நேற்று வந்து குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் செஞ்சு கொடுத்துருந்தேன். நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க. அவங்க அதையே மறுபடியும் செய்ய சொல்லி கேட்டாங்க. இதனால் வந்து நல்ல ஆயிலியான ஐட்டம்ஸோ இப்போ அப்பளம், அதுக்கப்புறம் அந்த குர்குரே இதெல்லாம் வந்து நான் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எப்போயாச்சும் ஒரு தடவை தான் செஞ்சு கொடுப்பேன். ஒரு தடவை குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டோம்னா அடிக்கடி மறுபடியும் கேட்பாங்க. அதனால் இப்போ சரி கே கேட்ட உடனே இன்றைக்கி கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேன். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்த அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி பாப்கார்ன் செய்யலான்னு சொல்லி அடுப்பு மேலே கடாய் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம வந்து மக்காச்சோள விதைகள் கடையிலேருந்து வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த எண்ணெயில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாப்கார்ன் அந்த விதைகள் வந்து கடையில் வாங்கினது இதில் ஆட் பண்ணுறேன். இதை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுடணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா இப்படி கலந்தோம்னா அது கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம மூடி போட்டுட்டோம்னா படபடன்னு பொரிஞ்சு வரும். ஆல்ரெடி வந்து பாப்கார்ன் வீடியோ நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ப அடிக்கடி செய்வேன். பசங்க கேட்கும் போதெல்லாம் எப்போயாச்சும் ஒரு ஒரு தடவை இப்போ வந்து செஞ்சு கொடுத்துட்டு வேறு ஏதாவது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறேன்னா பசங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இதே போதும்னு சொல்லிட்டு பாப்கார்னே சாப்பிட்டுட்டு இதையே கொஞ்சோண்டு டிஃபன்லேயும் போட்டுக்கிட்டாங்க. எதுக்குன்னா ஸ்கூலில் பசங்களுக்கு கொடுக்குறதுக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி நான் வந்து மக்காச்சோள விதைகளை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோள விதைகளாக இருந்தால் நம்ம டேரெக்டாக எடுத்து உரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இது காஞ்ச விதைகள் அப்படின்றதுனால தண்ணியில் நம்ம எப்படி பட்டாணியை ஊற வைக்கிறோமோ அந்த மாதிரி ஊற போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தயிர் சேர்க்கலாம், இல்லைனா பால் ஏடல் சேர்க்கலாம், இல்லைனா ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி அந்த மிக்சிங் இல்லாமல் கரெக்டாக வந்து நமக்கு ஒரு இட்லி பா மாவு பதத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு தட்டில் எண்ணெய் தடவி அதில் வந்து இந்த மாதிரி நம்ம அரைச்சிருக்க இந்த மிக்சிங்கை அதில் ஊற்றி நல்லா வந்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். வேறு எதுவும் இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா மக்காச்சோளமே வந்து கொஞ்சம் ஹார்டான பொருள். அதனால் வேறு ஏதாவது நம்ம வந்து இதில் மாவுகள்லாம் சேர்த்து ஆட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ஹார்டாகிடும். அதனால் அடுப்பு மேலே கடாய் வச்சு நல்லா சூடு பண்ணி ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடான அப்புறமா அடுப்பை லாஸ்ட்டு சிம்மில் போட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட காலையில் இட்லி செய்யும்போது அந்த பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் வந்து மூடி திருப்பி வச்சு அது மேலே வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு மதியத்துக்கும் நான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செய்யறது கரெக்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா வெந்து சைட்லலாம் விது வந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போ தொட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் மூடி வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து பிடிச்ச மாதிரி ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஷேப்பில் நமக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி இது எல்லாத்தையும் எடுத்து இப்படி மசாலா ஆட் பண்ணி பொரிக்கணும்னு நினச்சிங்கன்னா மசாலா ஆட் பண்ணி பொரிச்சிக்கலாம். இல்லை அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணுன்னாலும் அப்படியே போட்டு பொரிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பீசஸும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். வெறுமனா அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வடி புல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இது வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு அதில் வந்து இதை ஆட் பண்ணி சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் வந்து இன்றைக்கி சாதம் செஞ்சு தண்ணி ஊற்றி கஞ்சி சாப்பிட போகிறேன். எப்போவும் வந்து சாம்பார் குழம்பு அந்த மாதிரி சாப்பிட்றதுனால இன்றைக்கி மதியம் வந்து கஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து வெறுமனா வறுத்த அந்த பீசஸும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மீதி இருக்கிறத அந்த குழம்பு மாதிரி செஞ்சுட்டு அதுலேயும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த வடி ஃபுல்லாக ரெசிபின்னு சொல்கிறது வந்து வெறும் ரொம்ப ஈஸியான ரெசிபி. நான் சாப்பாடு செய்யும் போதே சாப்பாட்டில் வந்து உருளைக்கிழங்கு நாலு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து தோலை உரித்து கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். மசிச்சு எடுத்த அப்புறமா அடுப்பு மேலே கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம்லாம் போட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நம்ம விருப்பப்படி போட்டுக்கலாம். நான் வெங்காயம் பூண்டெல்லாம் ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு பூண்டு ஒரு ரெண்டு தட்டி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி கொதிக்கும் போது அதில் உளுத்தம்பருப்பு வத்தல் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. அந்த வத்தலை வந்து வெறும் கடாயில் வறுத்து அதை ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்க விடணும். கொதிக்கும் போது இதில் ஆல்ரெடி மாங்காய் வந்து அந்த கொட்டையை ஒரு ஊறுகாய் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வ்ளாக்லையும் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். மாங்காவை எடுத்து தோலை சீவி கட் பண்ணி அதை காய வைக்கணும். அப்படியே காய வச்சு நல்லா காஞ்ச அப்புறமா அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வருஷ கணக்கில் வச்சுக்கலாம். அதை வந்து குழம்புல ரெசிபியில் எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து ஊற வச்சு கூட பச்சை மிளகா போட்டு அப்படியே நல்லா கசக்கி அந்த த சாறு வந்து பச்சை மிளகா சேர்த்து கொத்தமல்லி சேர்த்து நான் சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை அப்படியே வந்து ஸ்பூனில் எடுத்து குடிக்கலாம். கஞ்சி சாதம் சாப்பிடும்போது இந்த கொட்டையிலேயே அந்த இடத்துல தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குதுங்களா, அதில் எடுத்து எடுத்து குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கமலா இலையெல்லாம் போட்டால் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி மாங்காய் கொட்டையை வந்து நிறைய வந்து ஒடிஷாவில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இதுக்கு பேர் அம்புலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே எண்ணெயில் பொரித்து வச்சுருக்க இந்த மக்காச்சோளத்தில் செஞ்ச பன்னீரை இதில் ஆட் பண்ணி இப்படி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இதை நான் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டுறேன். இறக்கிட்ட அப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. நிறைய மசாலா ஐட்டமாக சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு வந்து செ சரியாகலை, செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம அடிக்கடி வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மக்காச்சோள விதைகளில் செஞ்ச பன்னீர் மாதிரி நீங்கள் வேறு எந்த பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நிறைய பன்னீர் ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு, பட்டாணியெல்லாம் வச்சு, அதில் எது வேணாலும் நீங்கள் செஞ்சாலும் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் பொரிச்சிட்டு போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை டேரெக்டாக அப்படியே சேர்க்கணுன்னா அப்படியே சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க, இறக்குற ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்க போகிறீங்க அப்படின்ற ஸ்டேஜில் போட்டுக்கணும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கணும். அப்படியே சாப்பிட்டாலும் செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதில் வந்து ஏதாவது சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து அப்படியே வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து செய்யும்போது இதில் ப பால் பவுடர், தயிர் இல்லை பாலோட எடல் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அந்த அந்த பன்னீரோட அந்த வாசனை வரத்துக்காக தான். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதித்து லைட்டாக வந்து அந்த புளிப்புத்தன்மைலாம் ஃபுல்லாக இதில் வந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு நான் வந்து இதில் பாதியை எடுத்து இப்போ வந்து கஞ்சி சாதம் சாப்பிட போகிறேன். அது கூடவே வந்து சாதம் செஞ்சு அதில் தண்ணி ஊற்றி உடனே உப்பு போட்டு சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் இந்த மிக்சிங்கு கொஞ்சமாக உப்பு போட்டு இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மத்தியான டைமில் எப்போவுமே சாதம் தான் மோஸ்ட்லி செய்வேன். எப்போயாச்சும் ஒரு தடவை தான் கஞ்சி சாதம். இன்றைக்கி ஏன்னா பிரசாதம் வந்து அப்பா மறுபடியும் கொண்டு வந்திருந்தாங்க கோயிலேருந்து. பிரசாதம் சாப்பிட்டதுனால வயிறு வந்து ஃபுல்லாக இருக்குது, மறுபடியும் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக கஞ்சி குடிச்சிட்டேன், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கஞ்சியே வந்து செஞ்சுட்டேன். வேறு எதுவும் குழம்பெல்லாம் செய்யலை. இப்போ இதோட வந்து இதை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்ல புளிப்பாக இருக்கும் இந்த மாங்காய் நம்ம செ போட்டு செய்கிறதுனால. ஒரு வேளை உங்ககிட்ட வந்து மாங்காய் அந்த இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளி ஒன்று வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணி ஒரே ஒரு தக்காளி வந்து உருளைக்கிழங்கோட போட்டு வேக வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் எடிட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஏபிசி மால்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் தினமும் வந்து பிளாக்ல பண்ணி காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து பால் ஒரு லிட்டர் பாலில் பாதியை வந்து ஏபிசி மால்ட் செஞ்சுட்டு மீதியை கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பிரசாதம் தான் வந்திருந்தது. நான் பாதி சாப்பிட்டுட்டு இன்னும் பிரசாதம் பாதி அப்படியே இருக்கு வச்சுருக்கேன். எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், மாதுளம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் போட்டு பிரசாதம் இதை கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் இது கொஞ்சமாக சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. மறுபடியும் பாதி வச்சுருக்கேன் குழந்தைங்களுக்கு நைட்டுக்கு சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து ஜூஸ் வந்து வச்சுருக்கேன் ஈவினிங் டைமில் குடிக்கிறதுக்கு. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு எடிட்டிங்லாம் கொஞ்சம் நேரம் பண்ணிகிட்டு இருந்து குழந்தைங்களுக்கு இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. திடீர்னு வீட்டு பின்னாடி இந்த காய வச்ச துணியெல்லாம் எடுக்கலான்னு வந்து பார்த்தா ரொம்ப பெரிய ச ஒரு பாம்பு ஒன்று. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த பக்கம் நின்றுட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து அப்பாவை கூப்பிட்டுட்டு வரும்போது அங்கேருந்து அது அப்படியே கிளம்புச்சு பொறுமையாக. அப்போ தான் நான் வந்து ஃபோனு அப்பாவை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் எடுத்துகிட்டு வந்து ஒரு கிளிப் மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூல்லேருந்து டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா இந்த மாதிரி காலையில் நாய் இதுக்குள்ளே போயிட்டுச்சுனால எனக்கு ரொம்ப அதிகமாக வேலையாயிடுச்சு. நிறைய தண்ணி கொண்டு வந்து அந்த ரூம் ஃபுல்லாக கழுவினேன், பாத்திரம் எல்லாத்தையும் கழுவினேன், அடுப்பு மேலே இருந்து கீழே எல்லா பக்கமும் எல்லா பொருட்களும் கழுவி வைக்க வேண்டியாயிடுச்சு. நாய் அது உள்ளே போயிட்டு வந்துடுச்சுனால சமையல் ரூமில். அதனால் பசங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி கயிறுலாம் வச்சு இதுக்குள்ளே தானே போகுது, அதனால் இதை ஜாயின் பண்ணி இந்த மாதிரி கட்டிட்டோம்னா அதுக்குள்ளே போகாது நாய் அப்படின்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பூனை வந்து போயிட்டு வருதுன்னா பரவாயில்ல, நம்ம வந்து மேலே இருந்து ஜம்ப் பண்ணி போயிட்டு வரோம், அது உள்ளே பால் வச்சுருந்தா போவோம். ஆனால் இப்போ நாய் வந்து ஜஸ்ட்டு டக்குன்னு வந்து போயிடுச்சு, வெளில உடனே போயிடுச்சு. இருந்தாலும் வந்து எப்போவுமே அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கழுவிடணும் வீடெல்லாம் ஃபுல்லாக. அதனால் நல்லா கழுவிட்டேன்.
கழுவலைன்னா மனசு ஒரு மாதிரியாக இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டேன்.
ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் தான் வந்து நாய் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருந்தது. இது வந்து கழட்டி கீழே விழுந்துச்சுனால இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக கட்டியாச்சுனால இதுக்கப்புறம் நாய் உள்ளே போக முடியாது. ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டாங்க. இவரு இங்கே எழுதிட்டு இருக்காரு. கரண்ட் இல்லைனால வெளியில் உட்காந்து அண்ணா வந்து விளையாடிட்டு இருக்காரு. அவர் விளையாடி முடிச்சுட்டு வந்து ஆறு மணிக்கு மேலே எழுதுவார். இவர் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எழுதுவார். சின்னவர் வந்து இப்போவே படிச்சுட்டு இருந்தார். பெரியவர் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கனால நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு வந்தார். அதுக்கப்புறம் சாயங்காலம் விளக்கேற்றி பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பிரசாதமே வந்து நான் வந்து நைட்டில் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சி சாதம் கொடுத்தேன். ஏன்னா அவங்க மதியம் வந்து சாதம் சாப்பிட்ருந்தாங்க ஸ்கூலில். காலையில் வந்து பாப்கார்ன் மட்டும் சாப்பிட்ருந்தாங்க. அதனால் வந்து சரி நைட்டில் கஞ்சி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கஞ்சி சாதமுக்கு ஏற்கனவே மதியம் செஞ்ச அந்த வடி ஃபுல்லாகவே கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதோட கொஞ்சம் குர்குரேவும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதனால் குர்குரே வந்து வீட்டில் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். சரி அதை எப்பயாச்சும் ஒரு தடவை தான் வறுக்கிறது, ஏன்னா அடிக்கடி ரொம்ப வறுத்தா ஆயிலியாக இருக்கும். சால்ட்லேயும் போட்டு வறுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஆயில்லையே போட்டு பொரித்து கொடுத்தேன். அதோட வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டாங்க. நான் வந்து இந்த பிரசாதம் மீதி இருந்தது கொஞ்சமாக சாப்பிட்டேன். பசங்க ஈவினிங் ஜூஸ் குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு உருண்டையும் இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அவலும் பழங்கள்லாம் அப்படியே இருந்தது. அதனால் நான் வந்து நைட்டுக்கு சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு நைட்டில் எல்லா பிரசாதமும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா கஞ்சி சாதம் பசங்க சாப்பிட்ட அப்புறமா கொஞ்சமாக வச்சாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கஞ்சியும் குடிச்சிட்டேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு பாயெல்லாம் போட்டு படுக்கலான்னு வந்தால் பசங்க கொஞ்ச நேரம் விளையாடணும்னு சொன்னாங்க. சரி நான் அவங்க விளையாடட்டும்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் நல்லா கதை கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தூக்கம் வந்துடுச்சுனால தூங்கலான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.